Hi hello guys, welcome back to Seran 2.0. தளபதி 68 படத்துடைய டைட்டில் the greatest of all டைம்னு ஃபர்ஸ்ட் லுக் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க நண்பா. ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் பண்ணி ஆயிருச்சு. அடுத்து நியூ இயர் ஸ்பெஷலாக செகண்ட் லுக் நைட்டு 12 மணிக்கு ரிலீஸ் பண்ணுவாங்களான்னு வெயிட் பண்ணி பார்த்தா ரிலீஸே பண்ணல. காலைல டேரக்டர் வெங்கட் பிரபு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாப்புல, இன்னைக்கு ஈவினிங் 6 மணிக்கு தான் அஃபீஷியலாகவே செகண்ட் லுக்கை நாங்கள் ரிலீஸ் பண்ண போறோம்னு. நண்பா, இதுவரையும் தளபதி கரியர்ல இதே நண்பா லென்த்தான டைட்டில் அமைஞ்சிருக்கு. எந்த படமும் லென்த்தான டைட்டில் வச்சதே இல்லை. இதே ஃபர்ஸ்ட் டைம் நினைக்கிறேன் நண்பா. இந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் சோசியல் மீடியால சில ஹேட்டர்ஸ் எல்லாம் என்னடா டைட்டில் இது, என்னடா லுக்கு இதுன்னு சோசியல் மீடியால ஹேட்டர்ஸ் எல்லாம் கதறிட்டு கிடக்குறாங்க. அப்புறம் ஒரு ரஜினி ரசிகர் வந்து தளபதி படத்தோட ரெண்டு படமே 2023ல ஒழுங்காவே ஓடல, நீ அடுத்து 2024ல வரப்போற இந்த goat படமாச்சும் நல்லா ஓடட்டும்னு டைரக்டர் வெங்கட் பிரபு ரீப்ளே பண்ணி சொல்லியிருந்தாப்புல. இந்த ட்வீட்டை பார்த்துட்டு டைரக்டர் வெங்கட் பிரபு அவருடைய சோசியல் மீடியால சாரி ப்ரோ, இன்னும் உங்ககிட்ட இருந்து நான் எதிர்பார்க்கிறேன், ஹாப்பி நியூ இயர் ஸ்பிரிட் லவ்னு அவருடைய சோசியல் மீடியால செம்மையா ரீப்ளே பண்ணியிருக்காப்புல. இன்னைக்கு ஈவினிங் goat படத்துடைய செகண்ட் லுக் வரப்போது. யாரெல்லாம் வெயிட் பண்றீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க நண்பா.